வணக்கம். நாம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் ஆலயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க, இந்த ஆலயத்தை பற்றி முழு தகவலையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வரசித்தி விநாயகர் சுயம்புவாக தாங்க இங்கே வந்து காட்சி தருகிறார் மக்களுக்கு. இந்த இவர் எப்படி பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீர் தான் இன்றைக்கு பக்தர்களுக்கும் பிரசாதமாக தராங்க. அந்த தண்ணீரை பெற்றுக்கொள்ள தான் இங்கே வர கூட்டம் அலைமோதுகிறது. ஏன்னா அந்த நீரை பருகினால் ஊனமும் தீரும், நோய்கள் எல்லாம் நீங்கும் என்பது பக்தர்களின் மிக நம்பிக்கையாக உள்ளதுங்க. காணிப்பாக்கம் வரசித்தி விநாயகர் தோன்றியது அந்த கிணற்றில் தான். இன்றும் அந்த கிணற்றில் மேல்தான் அவர் காட்சி தருகிறார். அது மட்டுமல்ல, விநாயகரை சுற்றி கிணற்று நீர் எப்போதும் ஊற்றிக்கொண்டே தான் இருக்கிறதுங்க. காணிப்பாக்கம் விநாயகர் நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர். பொய் சொன்னா கண்டிப்பா அதுக்கான தண்டனை அவர் கொடுத்துருவாருங்க. இந்த மாவட்டத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காணிப்பாக்கத்தை சுற்றி உள்ள பஞ்சாயத்துலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்குதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது பொய் சொன்னால், ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு இது பண்ணாங்கன்னா, ஏமாத்துனாங்கன்னா உடனே அவங்க இந்த ஆலயத்தை கொண்டு கூப்பிட்டு வந்து சத்தியம் பண்ண சொல்லுவாங்க. நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படி அவங்க சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாக இருந்துச்சுன்னா எதுவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பாதிப்பு வராது. ஆனால் பொய் சத்தியம் பண்ணியிருந்தாங்கன்னா 90 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிக கடுமையான தண்டனை, அதாவது அவருக்கு ஏதாச்சும் அவருக்கு அதுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துருவார் கடவுள். அதுதாங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த விநாயகரை ரொம்ப அந்த ஊர் மக்கள்லாம் வந்து நம்புறாங்க. அவர்களை குறையெல்லாம் தீர்த்து வச்சிருவார். அதே மாதிரி அந்த ஊரில் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த விநாயகர். எதுக்குன்னா இந்த விநாயகரை கண்டுபிடிச்சதே அந்த ஊனமுற்றவர்கள் தான். அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வரலாறும் ஒன்று. விவசாயம் பண்ணியிருந்தாங்க ஒரு 3 சகோதரர்கள் இந்த ஊரில் இப்போ இருக்கிற கோயில் இருக்குங்களா, இந்த இடத்துல தான் வந்து விவசாயம் பண்ணியிருந்திருக்காங்க 3 சகோதரர்கள். அவர் மூன்று பேருமே பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்கள். ஒருத்தருக்கு காது கேட்காது, ஒருத்தருக்கு கண்ணு கேட்க தெரியாது, ஒருத்தருக்கு வாய் பேச முடியாது. அப்போது என்ன பண்ணாங்க, ஆனால் விவசாயம் சொந்தமாக உழைச்சி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க விவசாயத்தை பண்ணி இருந்திருக்காங்க. கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க விவசாய நிலத்தில் இருந்த கிணற்றுல பார்த்தீங்கன்னா நீர் வத்திருச்சுங்க. அப்புறம் அந்த கிணத்தை என்ன பண்ணாங்கன்னா ஆழப்படுத்த ரொம்ப ட்ரை பண்ணாங்க. எதுக்காகனா தூர் வாரினா கண்டிப்பாக தண்ணி அதுலேருந்து ஊற்று வரும் அப்படின்னு கருதி 3 சகோதரர்கள் என்ன பண்ணாங்கன்னா பிளான் பண்ணி அதில் வாய் பேச முடியாத சகோதரர் பார்த்தா கிணற்றுல இறங்கியிருக்காரு. மற்ற 2 சகோதரரும் மேலே இருந்து அவர் கொடுக்குற அந்த மண் எல்லாம் வாங்கி கொட்டுறதுக்காக மேலே நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னா மண் வெட்டியால் அந்த கிணற்றை அவர் வெட்டியிருக்காரு. வெட்டும் போது என்னன்னா அதுலேருந்து ஒரு சவுண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்தமும் வந்திருக்கு. உடனே அவரை பார்த்த உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கத்திருக்காரு. கத்தின உடனே பார்த்தீங்கன்னா வாயும் பேச முடியாதவருக்கு வாய்ஸ் வந்துச்சு. உடனே மேலே இருந்து பார்த்தீங்கன்னா காது கேட்காத இருந்த சகோதரர் வந்து என்ன சவுண்டு உள்ள கேட்குதுன்னு சொல்லிட்டு அவருக்கு காது கேட்டிருக்கு. உடனே இப்போ பக்கத்தில் அந்த கண்ணு தெரியாத சகோதரர் என்ன பண்ணிருக்காரு, என்ன உள்ளன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்துருக்காரு. எட்டி பார்த்தோன்னே அதுல இருந்து வெட்டின இடத்துல இருந்து ரத்தம் வரதை பார்த்து ஐயோ என்ன ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு அவருக்கும் கண் பார்வை தெரிஞ்சிருக்கு. 3 பேருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட குறை தீர்ந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சித்தி விநாயகர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. உடனே இதை அறிஞ்ச அந்த கிராம மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உடனே அந்த அதிசய கிணறை வந்து எட்டி பார்த்து எல்லாருமே வந்து அந்த விநாயகரை வந்து வணங்கி சென்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாறை வடிவிலே அந்த விநாயகர் அந்த உள்ள எப்படி இருந்தாரோ அதே விநாயகர் அப்படியே மேலே கொண்டு வந்து இங்கே உள்ள மக்கள்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்த குலோத்துங்க 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த குலோத்துங்க மன்னர் பார்த்தீங்கன்னா சோழர் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தை வந்து திருப்பணி செஞ்சு பெருசாக கட்டி திருப்பணி செஞ்சு அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம் நடத்தி மக்களுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்று வரைக்கும் நம்ம அதுதான் அந்த ஆலயத்தை தான் இப்போ நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்துக்கு வரதுக்கு பேருந்து வசதி நிறைய இருக்குங்க. உங்களோட ஓன் வெஹிக்கிள் வரீங்கன்னா அது பார்க்கிங் பண்ணுற வசதியும் நிறைய ஃபெசிலிட்டிலாம் இருக்குது, எந்த ஒரு குறையும் இல்லை. நீங்கள் ஆலயத்துக்கு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா குளம் இருக்கும். அந்த குளத்துல உங்களோட காலை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அதுக்கப்புறம் தரிசனுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், அப்புறம் 150 ருபீஸ் தரிசனம் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ்லேயே அந்த குளத்துல கால் நினச்சிட்டு உள்ள நீங்கள் எந்த டிக்கெட்டில் வரணும்னு பிளான் பண்ணுறீங்க அதுக்கேற்ற மாதிரி தரிசன டிக்கெட்டில் வந்துருங்க. வந்துட்டு உள்ளே போயிட்டீங்கன்னா அவங்க வந்து ஃபோன் அலோடு இல்லை. ஃபோன் வந்து கவுண்டர் இருக்குது, ஃபோன் கொடுக்கறதுக்குன்னு. அந்த இடத்துல நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க டோக்கன் கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் மாதிரி சாமிலாம் பார்த்துட்டு வெளியே வந்து மறுபடியும் வந்து மூலஸ்தானத்துக்கு உள்ள மட்டும் தான் ஃபோன் அலோடு இல்லை. மற்றபடி வெளியில இருக்கும்போது ஃபோன் அலோடு நீங்கள் யூஸ் பண்ணலாம். மூலஸ்தானம் அந்த சாமி பார்க்கும்போது மட்டும்தான் வந்து ஃபோன் அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்து டோக்கன் கொடுத்தீங்கன்னா உடனே ரிட்டர்ன் அவங்க கொடுத்துருவாங்க அந்த டிக்கெட்டு கவுண்டர்லேருந்து. அப்புறம் செப்பல் விடுறதுக்கும் தனியாக உங்களுக்கு கவுண்டர் இருக்குது. நீங்கள் எல்லாமே சாமிலாம் கும்பிட்டு வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த லட்டு பிரசாதம் கொடுக்குற இருக்கும். அங்கே போய் நீங்கள் லட்டு வாங்கிக்கலாம். அன்னதானமும் போடுறாங்க. அன்னதானம் வேணுன்றவங்க லைனில் நின்று வாங்கி சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு ஒரு தடவை வந்து தரிசனம் செய்யுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.